அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வமக்ஃபிரத்துஹு மர்லாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வபிஹி நஸ்தஈன். ஜஸல்லாஹு அன்னா நபியனா வ சய்யிதனா வ மௌலானா கைரல் அன்பியா வல் முர்சலீன் முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹிம் வ ஆலிஹிம் வ அஸ்ஹாபிஹிம் வ உம்மத்திஹிம் வ சல்லம பிமா ஹுவ லஹு அதத மா ஃபி இல்மில்லா வ தவாம முல்கில்லா. எலுமிச்சப்பழம் இருக்குல்ல, அந்த தொலியில சத்து இருக்குது. தொலியோட எப்படி சாப்பிடுறதுன்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். இதை நல்ல எலுமிச்சப்பழத்தை முழு பழத்தை எடுத்து தொலியோட நல்லா கழுவிட்டு ஃப்ரீசரில் போட்டுறணும். ஃப்ரீசரில் போட்டு நல்லா உறைஞ்சிட்டுன்னு சொன்னால் அது கிட்டத்தட்ட ஒரு தேங்காய் மாதிரி நல்லா ரஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் துருவுறோம்ல, அதை மாதிரி அதை வச்சு நல்லா அப்படியே துருவுனன்னு சொன்னால் அது தொலியோட கூடிய எலுமிச்சப்பழம் தேங்காய் துருவல் மாதிரி வந்துடும் பொடி பொடியாக. அதை வந்து நம்ம என்ன செய்யலாம், காய்கறியில், சேலடில், ஐஸ்கிரீமில், சூப்பில், ஏதாச்சும் நூடுல்ஸில், அரிசியில், அப்புறம் மீன் வகைகளில், எந்த உணவுலையாச்சும் இந்த தொலியோட சேர்த்த அந்த உணவை சேர்த்துட்டு சாப்பிடும்போது ருசியும் நல்லா கொடுக்கும், நம்ம உடம்புக்கு தேவையான மருந்துகளையும் அதை அதிகமாக கொடுக்கும். சாரை விட 5 to 10 மடங்கு வைட்டமின்கள் இதில் அதிகமாக இருக்குது. கீமோதெரப்பியை விட 10,000 மடங்கு சிறப்பானது. 12 வகையான புற்றுநோய்களுக்கு இது வந்து அருமருந்தாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்துது, மனசோர்வுக்கு எதிரானது, மன அழுத்தம், நரம்பு பிரச்சனைகள், இதுக்கும் இது ஒரு சிறந்த தீர்வாக இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய டாக்டர் அப்படின்னு பட்டம் கொடுத்த லுக்மானுல் ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாம் டாக்டருக்கெல்லாம் டாக்டர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே ஒரு ஆளுக்கு டாக்டர்னு பட்டம் கொடுத்தான்னு சொன்னா அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்ட லுக்மானுல் ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, மகனே, நீ குளிர்ந்த நீரிலேயே குளி, சூடான பானத்தையே பருகு, மௌத்தை தவிர, மரணத்தை தவிர வேற எந்த நோயும் உனக்கு வராது அப்படின்னு சொன்னா, நாம் அப்படி செய்யறோமா? அதுக்கு மாத்தமாக தான் செஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னா சுடு தண்ணியில குளிக்கிறது, ஐஸ்கிரீம் ஜூஸுன்னு கூடான வஸ்தை தான் சாப்பிட்றோம். அப்போ இந்த மாற்றங்கள் தான் நோயை வா வான்னு கூடக்கூடியது. சாப்பிட்ட உடனே குளிக்காதீங்க, அது உடலுடைய மெட்டபாலிசத்தை பாதிக்குங்கிறாங்க.
இது பற்றின தொடர் தகவலை நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வமக்ஃபிரத்துஹு வமர்லா.